உன்னலகா நஞ்சு கண்ட துண்டத்துடனே ஒடுக்கி அன்னலகா வண்ணல் நீழல் ஆரழல் போலுருவம் என்னலகா உள்வினையென்றெல்க வழி திருவர் நன்னலகா நம் பெருமான் மேயது நல்லாரே. மாசுமையர் வண்டை தேரர் குண்டர் குணம் எலிகள் பேசும் பேச்சை மெய்யென்று நீ அந்நேரி செல்லான்மின் மூசு வண்டார் கொன்றை சூடி மும்மதிலும் உடனே நாசம் செய்த நம் பெருமான் மேயது நல்லாரே. தன் புனலும் வெண்பிறையும் தாங்கிய தாழ் சடையன் நண்பு நல்லார் மல்கு கழி ஞான சம்பந்தன் நல்ல பண்பு நல்லாரேத்தும் பாடல் பத்தும் இவை வல்லார் உண்பு நீங்கி வானவரோடு உலகில் உறைவாரே. உண்பு நீங்கி வானவரோடு உலகில் உறைவாரே. திருச்சிற்றம்பலம்.